இன்றைய ஹதீஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜும்மா நாளின் சிறப்புகள். வெள்ளிக்கிழமை சிறந்த நாள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியன் உதிக்கும் நாட்களில் வெள்ளிக்கிழமையே மிகவும் சிறந்த நாளாகும். வெள்ளிக்கிழமை அன்று தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் படைத்தான். ரெண்டு வெள்ளிக்கிழமை அன்று தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் சொர்க்கத்திற்கு அனுப்பினான். ஜும்மாவின் சட்டங்கள். வெள்ளிக்கிழமை லுஹர் தொழுகைக்கு பதிலாக இமாம் மிம்பரில் பயான் நிகழ்த்திய பின்னர் தொழப்படும் இரண்டு ரக்அத்துகள் தொழுகையே ஜும்மா தொழுகையாகும். ஜும்மாவுக்கு குளிப்பது. ஜும்மா தொழுகைக்காக வெள்ளிக்கிழமை அன்று குளிப்பது கட்டாய கடமையாகும். தொழுகைக்கு எண்ணெய் தலைக்கு எண்ணெய் மற்றும் நறுமணம் பூசிக்கொண்டு பள்ளிக்கு வர வேண்டும். ஜும்மா தொழுகையில் விதிவிலக்கு பெற்றவர்கள் நான்கு நபர்கள். ஒன்று பருவ வயது அடையாதவர்கள், ரெண்டு பெண்கள், மூணு நோயாளி, நாலு பயணி. அடிமை பெண்கள், பருவ வயதை அடையாதவர்கள், நோயாளி ஆகிய நால்வரை தவிர அனைத்து முஸ்லிம்கள் மீதும் ஜும்மா தொழுகை கடமையாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலும் அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு காலங்களிலும் ஜும்மா நாளின் இமாம் மிம்பரில் அமர்ந்த பின் பாங்கு சொல்லப்பட்டு வந்தது. உஸ்மான் ரலியல்லாஹு காலத்திலும் மக்கள் பெருகிய போது கடைவீதியின் பாங்கு இகாமத் தவிர மூன்றாவது அழைப்பு அதிகமானது. இதுவே நிலை பெற்றுவிட்டது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.